வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. பிப்ரவரி பத்தொன்பது அன்று அளுத்கடை நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கூறப்படும் இஷாரா செவ்வந்தி தற்போது கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். அங்கு கெகல்பத்ர பத்மேவுடனான தனது உறவு பற்றிய தகவல்களை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். போதைப்பொருள் வியாபாரியான முன்னாள் காதலன் மூலம் கெகல்பத்ர பத்மேவை சந்தித்ததாக தெரிவித்தார். பின்னர் கெகல்பத்ர பத்மே கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படும் சமிது தில்சான் பியுமங்காவை அறிமுகப்படுத்தினார். மேலும் பத்மே அவரை எப்படியாவது அழைத்து வந்து வேலையை முடிக்கச் சொல்லுங்கள் என்று கூறியதாகவும் அதன்படி தான் கொலையை திட்டமிட்டதாகவும் தெரிவித்தார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட அதே நாளான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரவு வெளிப்பண்ணவில் உள்ள ஒரு வீட்டில் தான் இரவை கழித்ததாகவும் மறுநாள் தொடங்கொடவில் உள்ள ஒரு வீட்டில் ஒன்றரை மாதங்கள் தங்கியதாகவும் தெரிவித்தார். பின்னர் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தொடங்கொடவில் இருந்து மித்தினியவில் உள்ள தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். புத்தாண்டு காலம் என்பதாலும் காவல்துறை அதிகாரிகள் புத்தாண்டு பணியில் இருந்ததாலும் அவர்கள் அந்த நாளை பயன்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த நாளில் காவல்துறை அதிகாரிகள் தேர்தல் பணியில் இருந்ததால் குறித்து அந்த நாளை தேர்வு செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் தான் எந்த கைபேசியையும் பயன்படுத்தவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். கொழும்பு குற்றப்பிரிவு அவர் தங்கியிருந்த வெளிப்பெண்ண வீட்டின் உரிமையாளரையும் அலுத்கம காவல்துறையில் பணியாற்றும் அவரது மருமகனும் காவல்துறை கான்ஸ்டபிளையும் கைது செய்துள்ளனர். தொடங்கொட வீட்டில் அவருக்கு தங்குமிடம் வழங்கிய நபரையும் மித்தினிய பகுதியில் அவருக்கு தங்குமிடம் வழங்கிய பெண்ணையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். எனினும் அந்த பெண் பசுவை வெட்ட முயன்றதாக கைது செய்யப்பட்ட நிலமீட்பு கூட்டுத்தாபனத்தின் ஊழியரின் மனைவி என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விவகாரம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த டிஐஜி சஞ்சீவ் தர்மரத்னவின் அறிவுறுத்தலின் பேரில் கொழும்பு மாவட்ட டிஐஜி நிஷாந்த சில்வாவின் மேற்பார்வையின் கீழ் கொழும்பு குற்றப்பிரிவு மேற்கொண்டு வருகின்றது. மக்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் அவர் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகத்திற்கு தமிழரசுக் கட்சி குறித்து கருத்தொன்றை வழங்கியிருந்தார். அதாவது தமிழரசுக் கட்சி செயலாளர் சுமந்திரன் தான் தயாரித்த ஏ கே ராஜ அரசியலமைப்பை வென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு திணித்து அதனை யாரும் எதிர்க்காமல் நடைமுறைப்படுத்த முயல்கின்றனர்.
இந்நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது இதனை எதிர்க்கின்ற வகையில் செயற்படுவோம். இதற்கு பதிலளிக்கும் முகமாகவே சுமந்திரன் குறித்த பதிவை முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் நாங்கள் தயாரித்த வரைவில் பயன்படுத்தப்பட்டிருப்பது ஏக்கிய ராஜ்ய எனும் சொல். இந்த வரைவில் மூன்று மொழிகளிலும் நாங்கள் ஒரே சொற்றொடரைத்தான் பயன்படுத்தியிருந்தோம். இந்த விடயங்களை தெளிவாக விளங்கப்படுத்தாமல் ஏக்கிய ராஜ்யத்திற்கு இணங்கிவிட்டனர். ஆனால் சமஷ்டிக்குரிய அரசு என பெயர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நிர்பந்திக்கவில்லை. தந்தை செல்வாவின் வழியும் அது அல்ல. அவர் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்கள் ஒன்றிலும் சமஷ்டி என்ற சொல் உபயோகிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி கொழும்பு நீதவான் நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னர் தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் நேபாளத்தில் அவருடன் கைது செய்யப்பட்ட தக்சி என்ற தமிழ் பெண்ணை போல் தனது தோற்றத்தை மாற்றிக்கொள்ள நீண்ட நாட்களாக அங்குள்ள அழகு நிலையங்களுக்கு சென்றிருந்ததாக கூறப்படுகின்றது. வெளிநாட்டில் வசித்து வரும் பாதாள உலக தலைவர் ஒருவர் ஒரு மாத காலம் வரை செவ்வந்தி தங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த பாதாள உலக தலைவர் கெஹலபத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பர் என்பது விசாரணைகளில் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அழகு நிலையங்களில் தனது பெரும்பாலான நேரத்தை செலவிட்டு பணம் சம்பாதிக்கவும் அழகு தொடர்பான வேலைகளில் ஈடுபடுவதன் மூலம் நேரத்தை செலவிட்டதாகவும் கூறியுள்ளார். தனது தோற்றத்தில் காணக்கூடிய முன்னேற்றங்களை கவனித்த பிறகு அழகு சிகிச்சைகளுக்கு அடிமையாக மாறியதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். விசாரணையின் போது காத்மாண்டுவில் கம்பகா பாபா ஜே கே பாய் மற்றும் ஜம்பு கஷ்முல்லா பாபி ஆகியோரை சந்தித்ததாகவும் விசாரணை அதிகாரிகளிடம் அவர் கூறியுள்ளார். மேலும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் தக்சியையும் அங்கு சந்தித்ததாகவும் கூறினார். தான் தங்கியிருந்த பகுதியில் பெரிய போராட்டங்களோ வன்முறையோ எதுவும் நடக்கவில்லை என்றும் அங்கு அதிக சிரமமின்றி வாழ முடிந்தது என்றும் அவர் புலனாய்வாளர்களிடம் கூறியுள்ளார். தற்போது இலங்கையில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருப்பது சமூக ஊடக பரப்பிலே பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்தான் இஷாரா செவ்வந்தி. குறித்த பெண் இவ்வளவு காலமும் தலைமறைவாக இருந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் இஷாரா செவ்வந்தியின் கைது மட்டுமல்ல, யார் எங்கே கைது செய்யப்பட்டாலும் அதற்கு முன்னர் இது குறித்த தகவல்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு செல்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனி தமிழீழ கோரிக்கையே ஈழத்தமிழர்களுக்கு பூகோளவியல் அரசியலில் முக்கியத்துவம் வகிக்க காரணமானது என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்து அந்த செவ்வியில் அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், மலையக மக்கள் தனிராச்சியம் கோரவில்லை, ஆதலால் அவர்களை எந்த அரசியல் கட்சியும் பெரிதாக பார்க்கவில்லை, ஏனென்றால் அவர்களுக்கு பிரச்சினை இல்லை என்பதாலேயே. ஆனால் உலகத்தில் எந்த நாட்டுக்கு சென்றாலும் யாழ் தமிழர்கள் பற்றியே பேசுகின்றனர். ஆனால் தெற்கில் முஸ்லிம்கள் வாழ்கின்றனர், அவர்கள் தொடர்பில் பேசுவதில்லை. ஏனென்றால் பூகோளவியல் அரசியலுக்கு அவை அவசியமில்லை. நுவரெலியாவில் வீடு கட்டப்பட்டதா, பாடசாலை இருக்கின்றதா என்பது அவசியமில்லை. பூகோளவியல் அரசியலுக்கு தேவை வடக்கு கிழக்கின் நிலைமை. அது டயஸ்போராக்களை முன்கொண்டு உருவாக்கப்பட்ட கலாசாரத்தால் ஏற்பட்டதாகும். மதம் சார்ந்த அரசியலை எமக்கு உலகத்தில் ஒழிக்க முடியாது. ஆனால் ஆட்சியில் அவற்றை உள்ளடக்கக்கூடாது. உதாரணத்திற்கு துபாயை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய நாடு, ஆனால் அதில் யாரும் வாழலாம். அதே மாதிரியான ஒரு சட்டவாக்கத்தை நாம் அமைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஜாலில் சமூக விரோத செயற்பாட்டில் ஈடுபடும் நபரின் கால்களில் மாணவர்கள் விழுந்த ஆசீர்வாதம் பெறுகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் கண்டனங்கள் வெளியிடப்பட்டது. இது தொடர்பில் மாணவர்கள் விழுந்த ஆசீர்வாதம் பெற்ற மாணவர்கள் அதற்கு அனுமதித்த அதிபர் ஆசிரியர்கள் யார் என்பதை விசாரணை செய்து அறிக்கை தருமாறு வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில், தனிப்பட்ட நபரின் நிகழ்வில் மாணவர்கள் பங்கு பெற்றியமை தொடர்பாக அண்மையில் கோவில் வீதியில் உள்ள ராசம்மாள் மண்டபத்தில் டில்லு என்ற பட்டப்பேரை உடையவரால் நடத்தப்பட்ட நிகழ்வொன்றில் பாடசாலை சீருடையில் மாணவர்கள் பங்கு பெற்றிய காணொலியொன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டில்லு எனப்படும் நபர் சமூக விரோத செயற்பாட்டில் ஈடுபடும் நபர் என அனைவராலும் அறியப்படும் நபராவார். இது தொடர்பில் காணொலியில் இருந்து பெறப்பட்ட புகைப்படங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களை இனங்காட்பதற்குரிய முறையான விசாரணை மேற்கொள்ளுமாறு இளங்குமரன் மேலும் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபரான இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் கான்ஸ்டபிள், கான்ஸ்டபிளின் மனைவியின் தாய் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்தவர் என கருதப்படும் மாத்துரை ஷான் என்பவரின் நெருங்கிய நண்பர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையை அடுத்து நாட்டை விட்டு தப்பியோடிய இஷாரா செவ்வந்தி மறைந்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
துபாய்க்கு பயணிக்கவிருந்த ஸ்ரீலங்கன் விமானத்தில் இருந்து இலங்கையர் ஒருவர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் பிரபல பாடகரான சாமர ரணவக்க என்பவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் அதிகளவில் குடிபோதையில் இருந்ததாகவும் விமானத்தில் ஏறும்போது விமான பணிப்பெண்கள் மற்றும் பணியாளர்களுடன் முரண்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விமான பணிப்பெண்கள் மற்றும் பணியாளர்களுடன் கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளார். மது அருந்தி மோசமாக நடந்து கொண்ட பாடகரை விமானத்தில் பறக்க அனுமதிக்க முடியாது என்று விமானத்தின் தலைமை விமானி முடிவு செய்துள்ளார். இந்நிலையில் தலைமை விமானி விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக தேடப்பட்டு வரும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் சமீபத்திய புகைப்படத்தை தென்னிலங்கையின் மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வெளியிட்டுள்ளார். சமூக ஊடகங்களில் குறித்த புகைப்படத்தை பகிர்ந்த குறித்த பத்திரிகையாளர் மகேந்திரன் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தன்னை தொடர்பு கொண்டதாக கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட பதிவில் மகேந்திரன் தன்னிடம் பல விடயங்களை பற்றி பேசியதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஆலோசனை வழங்குமாறு கேட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். சிங்கப்பூரில் வசிக்கும் மகேந்திரன் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டார். இது அரசுக்கு பாரிய நிதி இழப்பை ஏற்படுத்திய சம்பவமாக காணப்பட்டது. சர்ச்சையை தொடர்ந்து மகேந்திரன் இலங்கையை விட்டு வெளியேறிய போது அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் ஒரு திருமணத்தில் கலந்து கொள்ள சிங்கப்பூர் செல்வதாகவும் விரைவில் திரும்பி வருவேன் என்றும் மகேந்திரன் தனக்கு தெரிவித்ததாக கூறினார். மகேந்திரன் ஒருபோதும் நாடு திரும்பவில்லை. ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள மகேந்திரனை இலங்கைக்கு மீண்டும் அழைத்து வருவதாக உறுதியளித்தார். இருப்பினும் இருதரப்பு ஒப்படைப்பு ஒப்பந்தம் இல்லாததை காரணம் காட்டி சிங்கப்பூர் முன்னர் இலங்கையின் ஒப்படைப்பு கோரிக்கையை நிராகரித்தமை குறிப்பிடத்தக்கது.